உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதிமூன்றாம் தேதி. இந்த காணொலியில் நாங்கள் இன்றைய தினம் பேசக்கூடிய விடயங்களாக, மீளவும் இலங்கையிலே ஒரு பாலியல் துஷ்பிரயோக சம்பவம் ஆசிரியர் ஒருவரினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே ஒரு தந்தை ஒருவர் தன்னுடைய ஆறு வயது மகளுக்கு நஞ்சூட்டி இருக்கின்ற சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் ஒரு பதினேழு வயது இருக்கக்கூடிய சிறுமி தன்னுடைய காதலன், காதலனுடைய நண்பன், தன்னுடைய சித்தப்பா என்று சொல்லி மூவரினால் பாலியல் வன்புணர்விற்குள்ளாக்கப்பட்ட சம்பவம். அது மாத்திரமில்லாமல் உங்களுக்கு தெரியும், கொத்மலை விபத்தில் பலியானவர்கள் அவர்களுக்கான அஞ்சலிகள் எல்லாம் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றன. இவையெல்லாம் தொடர்பாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். காணொலிக்கு செல்வதற்கு முன்பதாக நீங்கள் இதுதான் முதல் தடவையாக எங்கள் சேனலை பாக்குறீங்க அப்படி என்று சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்றைய தினம் இந்த காணொலியுடன் இணைந்து கொள்ளும் நான் சுதர்ஷினி சசிகரன். எங்கட நாட்டில நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்களை எல்லாம் பார்க்கக்குள்ள எங்களுடைய நாடு எதை நோக்கி பயணமாகி கொண்டிருக்கின்றது உண்மையில தெரியல. இந்த அடிப்படையில நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், மாத்தறையில தெவினுவர பகுதியில வந்து ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. அதாவது பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த தெவினுவர பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையிலே ஆங்கில பாட ஆசிரியராக இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒருவர் அதே பாடசாலையில் கல்வி பயில்கின்ற மாணவி ஒருவரை பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தி இருக்கின்றாராம். அதாவது இவர் ஒரு ஆங்கில பாட ஆசிரியர், அந்த மாணவி வந்து ஆங்கில பாடத்தில் அதிகளவான தேர்ச்சி பெற்ற ஒருவராக இருந்திருக்கின்றார். அதாவது ஆங்கிலத்தை வந்து சரளமாக பேசக்கூடிய ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு சிறந்த மாணவியாக இருந்திருக்கின்றார். அப்ப இதனால வந்து இந்த ஆசிரியருக்கும் மாணவிக்கும் இடையில அதிகளவிலான அந்த தொடர்பு என்பது ஏற்பட்டு இருக்கிறது. ஏன்னா இந்த மாணவி நன்றாக படிக்கக்கூடிய ஒருவர் என்று சொல்றதுனால. அப்ப இந்த ஆசிரியர் என்ன செய்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், இதனை சாதகமாக பயன்படுத்தி அந்த மாணவியை தவறான முறையில் பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தி இருக்கின்றார். அப்ப இது தொடர்பாக வந்து அந்த மாணவி வீட்டாருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து மாத்தறை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னதாக மாத்தறை போலீஸ் நிலையத்தினர் வந்து இவரை கைது செய்து இப்பொழுது விளக்கமறியலில் வைத்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு சிறுமியை, அதாவது ஒரு சிறுமி ஒரு பாடசாலை மாணவியை வன்புணர்விற்கு உட்படுத்தினால் சும்மா விடுவார்களா? இல்ல தானே. அப்ப இது ஆசிரியரை வந்து இப்பொழுது விளக்கமறியலில் வைத்து விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குது. சிறுமியிட்ட மேற்கொள்ளப்பட்ட அந்த விசாரணையின் அடிப்படையில் சிறுமி சொல்லி இருக்கக்கூடிய விடயங்களாக ஆசிரியர் தன்னை பாலியல் வன்புணர்விற்குட்படுத்தி இருக்கின்றார் அப்படி என்று சொல்லி உறுதிப்படுத்தி இருக்கின்றார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் டில்ஷி அம்சிகாவுக்கு நடந்த அந்த விடயம். டில்ஷி அம்சிகா எதனால் இறந்தார் என்று கூட உங்கள் எல்லாருக்கும் காரணங்கள் தெரியும். அதே மாதிரியாக இதுவும் வந்து ஒரு பலமான ஒரு குற்றச்சாட்டாக இருக்கின்றது. நல்ல வேளை அந்த மாணவி வந்து தன்னுடைய பெற்றோர்களிட விஷயத்தை சொல்லி இப்ப அந்த ஆசிரியர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது வந்து உண்மையில் ஒரு நடந்திருக்கக்கூடிய ஒரு துக்ககரமான ஒரு சம்பவமாகத்தான் இருக்கின்றது. அடுத்ததாக நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு பெயரை சொன்னேன்டா சட்டென்று உங்க நினைவுக்கு வரும் அந்த பெயர் மாத்திரமில்ல, அந்த பெயருக்கு பின்னால் நடந்த அத்தனை சம்பவங்களும். புங்குடுதீவு வித்யா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கொடூரமான முறையில் கூட்டு பாலியல் வன்புணர்விற்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட புங்குடுதீவை சேர்ந்த மாணவி வித்யாவினுடைய பத்தாம் ஆண்டு நினைவேந்தல் இந்த வருடத்திலே கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் வித்யாவுக்கான அந்த நீதி வேண்டியும் அது மாத்திரமில்லாமல் இனி வரக்கூடிய காலங்களில் இனி யாருக்கும் இவ்வாறான ஒரு சம்பவங்கள் நடக்க கூடாது அப்படி என்று சொல்லியும் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் ஒரு மாபெரும் ஒரு கண்டன போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. யாழ்ப்பாணம் சிடிபி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலதான் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. உண்மையில நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அந்த வித்யாவினுடைய மரணம் என்பது அந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு காலப்பகுதிகள்ல அவ்வளவு தூரம் அது ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தின விடயமா தான் இருந்தது. இரண்டாவது சாதாரணமான ஒரு பாலியல் துஷ்பிரயோகமே கிடையாது. அவ்வளவு தூரத்துக்கு மிகவும் கொடூரமான முறையில அந்த வன்புணர்வை அந்த அந்த கொடூரர்கள் செய்திருந்தார்கள். அப்ப அதை யாராலும் மறந்து விட இயலாதுதானே. அந்த நேரங்கள்ல பாரிய போராட்டங்கள் எல்லாம் நடந்தது வித்யாவினுடைய கொலைக்காக நீதி வேண்டி. அதுதான் இன்றைய தினம் கூட வித்யாவினுடைய அந்த கொலைக்கு நீதி வேண்டியும் இனி யாருக்கும் அப்படி நடக்கக்கூடாது அப்படி என்று சொல்லி போராட்டம் நடந்திருந்தது. இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த விஷயங்கள் எல்லாம் ஒருபோதும் ஓயவே போறது கிடையாது. இரண்டு சொல்லி சொன்னால் இன்னொரு அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று நடந்து இருக்கின்றது யாழ்ப்பாணத்துல. அதாவது யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஒரு பகுதியில தான் இந்த சம்பவம் ஒன்று நடந்து இருக்கின்றது. அதாவது என்னன்னு கேட்டால் ஒரு பதினேழு வயது இருக்கக்கூடிய ஒரு பாடசாலை மாணவி, பாடசாலையிலே பயின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு பதினேழு வயது இருக்கக்கூடிய ஒரு பாடசாலை மாணவி தன்னுடைய வீட்டில ஏற்பட்ட ஏதோ ஒரு சில முரண்பாடுகள் காரணமாக இவர் வந்து வீட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார். இப்படி இந்த வெளியேறி இருந்தவர் கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய தன்னுடைய சித்தப்பாவினுடைய வீட்டிற்கு செல்கின்றார். அந்த சித்தப்பாவினுடைய வீட்டிற்கு சென்றிருக்கக்கூடிய அந்த சிறுமி அங்கிருந்து கொண்டு தன்னுடைய காதலன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபருக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து இவ்வாறு இவ்வாறாக நான் என்னுடைய சித்தப்பா வீட்டிலே வந்திருக்கின்றேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த காதலனும் சொல்லியிருக்கிறார், நீ வந்து அந்த சித்தப்பா வீட்டை விட்டு வெளியே வான்னு சொல்லியிருக்கிறார். அப்ப ஒரு அதிகாலை மூன்று முப்பது மணி அளவுல சித்தப்பா வீட்டுல வந்து யாருக்கும் தெரியாத நேரத்துல இந்த மாணவி வந்து வீட்டை விட்டு வெளியேறி இருந்து அந்த காதலன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரோட வந்து போயிருக்கிறார். அப்ப அந்த காதலன் வந்து ஒரு முச்சக்கர வண்டியில வந்திருக்கிறார் இந்த பெண்ணையும் அழைத்து கொண்டு செல்றதுக்காக. இந்த நேரத்துல அந்த முச்சக்கர வண்டியை செலுத்தியது யார் என்று கேட்டால் அந்த காதலனுடைய அந்த காதலனுடைய நண்பன் தான் அந்த முச்சக்கர வண்டியை ஓட்டி இருக்கிறார். அப்பொழுது இந்த காதலன் வந்து இந்த பிள்ளையை வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போய், கிளிநொச்சியிலேயே இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போய் ஒரு வீட்டுல வைத்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி இருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் இந்த காதலன் அந்த அந்த சிறுமியை வந்து பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தியது மாத்திரம் இல்லாமல் அந்த காதலனுடைய நண்பர், அதாவது அந்த ஓட்டோவை ஓட்டி கொண்டு வந்த நபரும் கூட இந்த சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். இதன் பின்னதாக இந்த ரெண்டு பேரும், இந்த காதலனும் இந்த நண்பனும் சேர்ந்து அந்த பிள்ளையை ஓட்டோவில் ஏற்றி கொண்டு வந்து கைதடியில இறக்கி விட்டுட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் காசை வந்து இந்த பிள்ளையோட கையில கொடுத்து நீ திரும்பவும் வீட்டுக்கே போ, இளவாலைக்கே போ அப்படி என்று சொல்லி அனுப்பி இருக்கிறோம். ஆனா நான் எப்படி வீட்டை போவேன் அப்படி என்று சொல்லி இந்த சிறுமி வந்து மிகவும் பலமாக யோசித்து மீளவுமே தன்னுடைய சித்தப்பா வீட்டுக்கே கிளம்பி போயிருக்கிறார். இதற்கிடையில வந்து அவருடைய சித்தப்பாவும் சித்தியும் வந்து கிளிநொச்சி போலீஸ் நிலையத்துல ஒரு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கின்றார்கள். இப்படியாக தங்களுடைய தமையனானருடைய பிள்ளையை வந்து உண்மையில் காணவில்லை, இங்க வந்தவர் இவரை காணவில்லை என்று சொல்லி முறைப்பாடை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த நேரத்துல இளவாலையிலும் கூட அவருடைய தந்தையார் வந்து என்னுடைய மகளை நான்கு நாட்களாக காணவில்லை என்று சொல்லி ஒரு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். இந்த நிலையில தான் இந்த சிறுமி மீளவுமே சித்தப்பாவினுடைய வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அவ்வாறாக சென்றிருக்கின்ற நேரத்துல சித்தப்பா உடனடியாக அந்த சிறுமியையும் கூட்டிக் கொண்டு கிளிநொச்சி போலீஸ் நிலையத்திற்கு போயிருக்கிறார். அந்த நேரத்துல ஏற்கனவே உங்களை பற்றி இளவாலை போலீஸ் நிலையத்துல முறைப்பாடு இருக்கிறதுனால உங்களுடைய அந்த விசாரணைகள் எல்லாம் வந்து இளவாலை போலீஸ் நிலையத்துலதான் எடுக்கப்படும், நீங்கள் அங்க போங்கன்னு சொல்ல சித்தப்பாவும் வந்து இளவாலை போலீஸ் நிலையத்துக்கு இந்த சிறுமியை அழைத்து கொண்டு செல்ல அங்க வந்து போலீசார் வந்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதன் பொழுதுதான் இந்த சிறுமி வந்து வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த விடயங்களை சொல்லியிருக்கிறார். நான் வீட்டை விட்டு வெளியேறினேன், அதுக்கு பின்னதாக சித்தப்பா வீட்டிற்கு சென்றிருந்தேன், அதுக்கு பின்னதாக காதலன் அழைத்து சென்றார், அவர் என்னை துஷ்பிரயோகம் செய்தார், அதன் பின்னதாக காதலனுடைய நண்பரும் என்னை துஷ்பிரயோகம் செய்தார், அதன் பின்னதாக என்னை கைதடியில் இறக்கி விட்டார்கள். பின்னர் சித்தப்பா வீட்டிற்கு சென்றதன் பிற்பாடு சித்தப்பாவும் தன்னை பல முறை பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார் அப்படி என்று சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில வந்து அவர்களை கைது செய்து மீளவும் அந்த விசாரணைகளை வந்து துரிதப்படுத்தி இருக்கின்றார்கள். இதில் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்கின்ற நடவடிக்கைக்காக இது வந்து நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதாவது இந்த சினிமா சினிமாவில நடக்கிற மாதிரியே இருக்குது இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்க்கக்குள்ள. அவ்வளவு தூரத்துக்கு எங்களுடைய சமூகம் எதனால மாற்றம் அடைந்தது என்று சொல்லி ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. அதாவது எங்க சமூக கலாச்சார பிறழ்வுகள் எல்லாம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி ஒரு பெரிய விடயத்தையே அலச வேண்டிய ஒரு தேவைப்பாடுன்றது எங்களுக்கு இருக்குது. அடுத்த கட்டமா நாங்க பார்த்தோம், அடுத்த பிரச்சனை, அடுத்த நடந்திருக்கக்கூடிய சம்பவம் வந்து இளவாலையிலேயே தான் நடந்திருக்குது. இளவாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அந்த உயரப்புலம் என்கின்ற பகுதியில தான் ஒரு சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. அதாவது ஒரு தந்தையே ஒரு மகளுக்கு வந்து நஞ்ச கொடுப்பாரா? ஆனா இப்ப அதெல்லாம் நடக்குது. அதான் இந்த கலிகாலம் என்று சொல்லுவினம் போல இருக்கு. அதாவது அந்த உயரப்புலம் பகுதியில தன்னுடைய ஒரு ஆறு வயது இருக்கக்கூடிய தன்னுடைய மகளுக்கு தந்தையார் உணவிலே கிருமி நாசினியை கலந்து தன்னுடைய மகளுக்கு வந்து சாப்பாட்டை ஊட்டி இருக்கின்றார். சாப்பாட்டை அருந்திய அந்த சிறுமி வந்து அதன் பின்னதாக வாயிலிருந்து நுரையை நுரையாக வாந்தி எடுத்திருக்கின்றது. உடனடியாக விரைந்தவர்கள் குடும்பத்தார் உடனடியாக விரைந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்கின்ற பொழுதுதான் அவர்களுடைய சாப்பாட்டிலே இவ்வாறாக நஞ்சு கலந்திருப்பதை கண்டுபிடிக்கின்றார்கள். இதன் பின்னதாக உணவூட்டிய அந்த தந்தையை தேடுகின்ற பொழுது அவர் தலைமறைவாகி இருக்கிறார். இப்பொழுது சிறுமி வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார், நலமாக இருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. இதற்கு இந்த உணவை ஊட்டிய தந்தையை வந்து போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றார்கள். அவர் இப்பொழுது தலைமறைவாகிவிட்டார். என்னவெல்லாம் நாட்டில் நடக்குது, மிகவும் கோரமான சம்பவங்களா தான் இருக்கு. இது எல்லாத்தையுமே பார்க்க பாக்கிக்குள்ள அடுத்த சம்பவமா பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில நடந்திருக்கக்கூடிய அந்த விபத்தில் உயிரிழந்தவர்களினுடைய அந்த உயிரிழந்தவர்களுக்காக அந்த இடத்திலேயே பலர் ஒன்று கூடி வந்து அந்த மெழுகுவர்த்திகளை ஏற்றி அவர்களுக்கான அந்த நினைவுகளை நினைவேந்தல்களை வந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த கெரண்டியல்ல விபத்து எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விபத்தாக பார்க்கப்படுகின்றது என்று சொல்லி உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த அடிப்படையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அதிலே மிகவும் முக்கியமாக அந்த ஒரு தாய் தன்னுடைய சேயை காப்பாற்றுவதற்காக பல மணி நேரம் போராடி தன்னுடைய இடுப்புக்கு கீழே வந்து முற்று முழுதாக செயலிழந்து போயும் கூட தன்னுடைய பிள்ளைக்கு பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி பல மணி நேரம் போராடி தன் தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றிவிட்டு தன்னுடைய உயிரை இழந்திருக்கின்றார். அவரினுடைய அந்த இறுதி கிருஜைகள் கூட அவரினுடைய அவரினுடைய கணவருடைய இறுதி கிருஜைகள் கூட இன்றைய தினம் மூன்று மணி அளவில் வந்து நடந்தேறி இருக்கின்றது. உண்மையிலே அந்த விபத்தில் இறந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வந்து ஒரு நாங்கள் நினைவேந்தல்களை செலுத்திக் கொள்ள வேண்டியது வந்து உண்மையிலே ஒரு மனிதர்களாக எங்களுக்கு இருக்கிற ஒரு கடமை என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். இதோடு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். இது போல இன்னும் பல விடயங்களை பற்றி கதைப்போம் என்று சொல்லிக்கொண்டு நன்றி உறவுகளை.